வடிவேலோட ஒரு ஃபன் காமெடி இருக்குங்க, மருதமலை படம்னு நினைக்கிறேன். இவன் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி அவன் நாலா பக்கம்ல சுற்றி வரா, அந்த மாதிரி தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க என்றே சொல்லலாம் pbks. அதாவது என்னங்க சொல்றது, இந்த நெக்ஸ்ட் இயருக்கான ipl க்கான mega auction வந்துட்டு இந்த வருடம் நடைபெற உள்ளது. ஓகேவா? ipl mega auction update வந்துட்டு உடனுக்குடன் இந்த சேனலில் வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த நிலையில் csk டீமுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்திருக்குங்க. அந்த வாய்ப்பை வந்துட்டு பிரதானமாக யூஸ் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஷார்ட்டாக சொல்லிடுறேன், இந்த இந்த இயர் mega auction வந்துட்டு December, October and same time November, இந்த மூணு மந்தில் நடக்கும். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைவ் ஆக்ஷன் வந்துட்டு டிசம்பர் அல்லது நவம்பரில் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. அண்டு மிட் டிரான்ஸ்பர், இந்த ஆர்டிஎம் கார்டு மெத்தட், இதெல்லாம் என்ன என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல வேணாம். இல்லை புது வியூவர்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். ஹர்திக் பாண்டியா இங்கே ஜிடி டீமில் இருந்தார் இல்லையா, அவர் எப்படி மும்பை டீம் வாங்கினாங்க? அந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பர் மெத்தட், மிட் விண்டோ இதெல்லாம் வந்துட்டு ஓப்பன் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் pbksக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலினா எல்லாருமே கரெக்டாக தான் இருக்காங்க. ஆனால் அந்த டீம் வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள் மாதிரி மடம் முட்டிங்க, டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அடிப்பாங்களே தவிர ஆனால் நிதானம் இருக்காது. எந்த ஒரு கிரிக்கெட்லையுமே எந்த ஒரு போட்டியிலையுமே பார்த்தீங்கன்னா நிதானம், பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் மைண்ட் இருக்கணுங்க. அப்போ தான் மேட்ச் சூழலுக்கு ஏற்றவாறு நகரணும். செஸ்ஸு நீங்கள் விளையாண்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சூழலுக்கு ஏற்றவாறு காயை நகர்த்தணுங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா நம்மளை காயை அடிச்சு விட்ருவாங்கன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு கேப்டனை ஆழமாக அஸ்திவாரமாக பதிச்சாதான் அந்த டீமே வந்துட்டு என்னங்க சொல்கிறது ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் தெளிவான கேப்டன் இருக்கிறதுனால தான் கேகேஆர் டீம் சாம்பியன் வின் பண்ணாங்க. இதற்கு முன்பு அந்த டீமில் தினே தினேஷ் கார்த்திக் எக்கச்சக்க கேப்டன்கள் வந்திருக்காங்க. ஆனால் சர்வே பண்ண முடியலை பார்த்தீங்களா. இதை ஓவரால் கால்குலேட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்ல முடிவு தான். ஆனால் கேப்டனுக்காக இப்படி ஒரு என்னங்க சொல்கிறது துக்கத்தில் விழுந்திருக்காங்க, இலவில் விழுந்திருக்காங்க என்று தான் சொல்லணும். csk டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட Rahane வை கேட்டிருக்காங்க. ஓகேவா, Rahane வந்துட்டு ஒரு கேப்டன் மெட்ரி மெட்டீரியலாக அவரை பார்க்குறாங்க. சேம் டைம் ஒரு தொடக்க வீரர் தொடக்க வீரர் பேட்ஸ்மேனை இறக்கி விட்டு அவரை சுற்றி மற்ற பிளேயர்கள்லாம் சிறப்பாக ப்ளே பண்ணணும். இவர் வந்துட்டு அந்த அணியை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா dhoni பக்கத்தில் இருந்திருக்கார் இல்லையா, இதனால அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நல்லதாக போச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு Rahane வந்துட்டு பஞ்சாப் டீமுக்கு கொடுக்குற மாதிரியும் இந்த மிட் விண்டோன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா அந்த மெத்தட் படி. அண்டு சசாங்கை வந்துட்டு csk டீம் வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவருக்குமே முப்பத்தி மூணு ஏஜ் ஆயிடுச்சுங்க. அவர் பேட்ஸ்மேன் மட்டும் கிடையாது, அவரை சரியாக யூஸ் பண்ணல. ஓகேவா, அவர் வந்துட்டு ஆஃப் ஸ்பின்னருங்க. Off spinner and same time செம்ம அதிரடி ஹிட்டர் பேட்ஸ்மேன். அவரை வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் எடுங்கன்னு ஒரு டிவைடு போய்கிட்டு இருந்தது. பட் இந்த நிலையில் அதாவது நாங்கள் Rahane வை கொடுக்குறோம், csk டீம் மேனேஜ்மெண்ட் எப்படி ஒரு தூண்டியில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்களா, சின்ன மீனை போட்டு அண்ட் பெரிய மீனை தூக்கியிருக்காங்க. Rahane வந்துட்டு ஒரு கேப்டன் மெட்டீரியலாக பஞ்சாப் டீமுக்கு போகிறாரு. அண்டு சசாங் வந்துட்டு சென்னை டீமில் இணைய உள்ளார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது வந்துட்டு csk முடிவெடுக்கல, பஞ்சாப்பே வாண்டடாக வந்திருக்காங்க ஒரு கேப்டன் மெட்டீரியலுக்காண்டி. அதனால அவர் அங்கே தள்ளிவிட்டு வாக்கா பூச்சிரான்னு சொல்லிட்டு சசாங்க எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மிட்டோ இந்த மிட் விண்டோ மெத்தடுக்கு பஞ்சாப் வந்துட்டு நூறு சதவீதம் ஓகே பண்ணதுனால தான் நமக்கு சசாங் மாதிரி ஒரு நல்ல பிளேயர் கிடைத்திருக்காரு என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் டுவெண்ட்டி ஃபைவ் ipl வேற லெவலில் இருக்க போகிறது என்றே சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஃபோரில் ஏகப்பட்ட லேக் இருந்ததுங்க. பட் டுவெண்ட்டி ஃபைவ் ipl வந்துட்டு மூணு தமிழர்களை எடுக்க போகிறாங்க. குறைந்தபட்சம் இரண்டு தமிழர்களை எடுக்க போகிறாங்க. அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். ipl அப்டேட் அடுத்தடுத்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஓகேவா? இந்த நிலையில் ஒரு செம்ம ஃபினிஷர் ரோல், சூழலுக்கு ஏற்றவாறு விளையாடக்கூடியவர் Shashank Singh. Shashank சிங்கும் பார்த்தீங்கன்னா சென்னை டீமுக்கு விளையாட நூறு சதவீதம் ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.